Welcome to rider lucky. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குக்கிங் வீடியோ தாங்க. வீட்டில் ஃப்ரீயாக இருக்குமே, ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்த கடுகு போட போகிறோம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணணும். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறது தாங்க. வெங்காயம் அறுத்தோமா, போட்டோமா, கடுகு தாளிச்சோமா, அப்படியே எடுத்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு கிண்டணுமா, முட்டைக்கோஸை தூக்கி போட்டோமா, பெரட்டினோமா, வெந்துச்சா எடுத்தோமா, சாப்பிட்றது தாங்க. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்க விட்டாச்சு. அது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் குக்கிங் தாங்க. ஆனால் நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் அதை தான் டெய்லி செய்கிறாங்க. வரமிளகா கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சிலர் மிளகாத்தூள் போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து கழுவி வச்ச முட்டைக்கோஸ். நான் செய்கிறேன்னு தாங்க சொன்னேன். வீட்டில் நீங்கள் செஞ்சு கிழிச்சது போதும், நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல முட்டைக்கோஸ் ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்குது. செய்கிறதுக்கு முன்னாடி அதிகமாக இருக்குங்க, செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தான் இருக்குது. எப்படி இருந்தால் என்ன, ஒரு பிடி பிடிக்க வேண்டியது தான். முட்டைக்கோஸ் எண்ணெயிலேயே வதங்க விட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி ஊற்றியும் வேக வைக்கலாம். நம்ம எண்ணெயிலேயே வேக வைக்கிறோம். நம்மளுக்கு டைமிங்லாம் சொல்ல தெரியாதுங்க, இவ்வளோ நேரம் குக் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
இப்போது கொஞ்சம் நல்லா குக் ஆகிடுச்சு. அந்த எண்ணெயிலே வதங்கிருச்சு. நம்ம போடும் போது பாருங்கள் எவ்வளோ இருந்ததுன்னு, இப்போ எவ்வளோ தான் இருக்குது. இதில் ஒரு டிப்ஸுன்னு கூட சொல்லலாம். முட்டைக்கோஸ் செய்யும் போது சிக்கன் மசாலா அதில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மசாலா முட்டைக்கோசுன்னு சொல்லலாம். நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதை நான் போடலை. சிலர் ஆட் பண்ணுவாங்க, சிலர் ஆட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் கடைசியாக, முதல்ல தேங்காய் துருவி போடுவாங்க. இப்போலாம் யாரும் துருவுறதெல்லாம் இல்லை. எடுத்தோமா மிக்சியில் அரைச்சோமா போட்டோமான்ட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. முட்டைக்கோஸ் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா தேங்காய் மிக்ஸ் பண்ணோம். தேங்காய் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் பொரியல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுத்து. சிம்பிளாக செஞ்ச முட்டைக்கோஸ் பொரியலுங்க. நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு தெரியல, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ட்ரை ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணலாம். எங்கள் வீட்டில் 2 பேருன்றதுனால இது போதுமான அளவு. வீட்டில் ஆள் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா அதிகமாக தேவைப்படும். அவ்வளோதாங்க, ட்ரை ஆகிடுச்சு. முடிஞ்சால் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அது இல்லாமல் எப்படி இருக்குது, அது போட்டதுக்கப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. இது கூட ரசம், ஒயிட் ரைஸ், அப்புறம் கர்டு, அது 3 வச்சு தாங்க இன்றைக்கி மதிய லஞ்சு. குக்கிங் வீடியோ போட்டதில்லை, இதுக்கு மேலே போட்டு பார்க்கலாம். அப்பப்போ வீட்டில் ஒய்ஃப் செய்கிறத போட்டு பார்க்கலாம். ட்ராவல் விலாக் குக்கிங் விலாகாக மாறிடுச்சு. எல்லோரும் வீட்லேயும் செய்கிறது தானே. சரிங்க, ரெடி ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் வேறு என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். பாய்.